நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும் என பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக கூறுவது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதான சந்தேகத்தை அதிகரித்து இருப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்றும் பாஜக மட்டுமே முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் உறுதிபட தெரிவித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், பிரதமர் ஏற்கனவே நானூறு தொகுதிகளில் வென்றுவிட்டார் என்றால் எதற்கு தேர்தல் நடத்த வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனநாயகத்தில் அனைத்தையும் மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
And he is talking about we, we, we are, he is going to win four hundred seats. Then there is no election now needed. He already got four hundred seats. Then what is the purpose of elections? Then where, is, where, where are the values of the people? There was the, the, everything in democracy is decided by the people of this country.
பிரதமரின் பேச்சு குறித்து கருத்து தெரிவித்துள்ள ராஷ்டிரிய ஜனதா தள எம்பி மனோஜ் ஜா, மிக துல்லியமான எண்களை பிரதமர் மோடி கூறுவதால் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மாற்றியமைக்கப்படுகிறதோ என்ற சந்தேகங்களை அதிகரிக்க செய்வதாக தெரிவித்துள்ளார்.
अब अगर एग्जैक्ट तीन सौ सत्तर बोल रहे हैं और एनडीए चार सौ, इसका मतलब रिगिंग का कंप्लीट हो गया काम, इतना ईवीएम सेट हो गया। मतलब देश के आप प्रधानमंत्री हैं, अब कहिए ना कि हम भारी बहुमत से आएंगे। एग्जैक्ट नंबर तीन सौ सत्तर जब आप कहते हैं ना तो शक होता है। अगर आप अपने वादे को ना पूरा करके भी अगर तीन सौ सत्तर ला का सपना देख रहे हैं।
பிரதமர் மோடியிடம் மந்திர விளக்கு இருப்பதால் அவர் சொல்வது எல்லாம் நடந்துவிடும் என காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா கிண்டலாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் மக்களவை பேச்சு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ், மக்களவையில் மோடி ஆற்றிய கடைசி உரை இது என்றே மக்கள் கருதுவதாக தெரிவித்துள்ளார். தோல்வி பயம் காரணமாக முன்னாள் பிரதமர் நேரு மீதான தனிப்பட்ட தாக்குதலில் ஈடுபடுவதாகவும் மிக மோசமான உரையாக மோடியின் உரை இருந்ததாகவும் கூறியுள்ளார். பிரதமர் பதவிக்கான மாண்பை குலைப்பதுடன் இந்தியா ஜனநாயகத்தை படுகொலை செய்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ள அவர், பத்து வருடங்களாக நீடிக்கும் அநீதியான ஆட்சி விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.